ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம ரேவதி நம்ம சாமுண்டீஸ்வரியை ரொம்பவே டென்ஷன் பண்ணி விட்டுறாங்க. நம்ம கார்த்தி கொடுத்த அந்த செங்கல் சூரியோட பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட நம்ம ரேவதி கொடுக்கும்போது ரொம்பவே டென்ஷன் ஆகிடுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி எனக்கு என்ன அவன் பிச்சை போடுறானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பத்திரத்தை கிழிச்சு போட்டுறாங்க. கிழிச்சு போடுறதுனால எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் அதுக்கு நிறைய ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், அதனால தான் இது நீ கிழிச்சது பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் தான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு எல்லாரும் முடியுமே ஒரு மாதிரி அசிங்கமாகிடுது. அந்த இடத்துல நம்ம மயில் எல்லாருமே சிரிச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரகலா ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. என்ன ரேவதி அக்காவையே நீ எதிர்த்து இது பண்ணுறியா அப்படின்னும் போது, எனக்கு தான் தெரியுமே இவங்க இப்படி பண்ணுவாங்கன்ட்டு, ராஜா கொடுத்ததுக்கே இவங்க வாங்கலை, நான் கொடுத்தா மட்டும் இவங்க வாங்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரேவதி இந்த மாதிரி பண்ணதுனால நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்பவே கோவப்பட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக நான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவேன், அப்போ என்னோட முடிவை உங்களால் யாராலையும் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ரேவதியும் அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சந்திரகலா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, இவன் இந்த அளவுக்கு பேசுகிறானா, இதெல்லாம் அவன் கொடுக்குற தைரியம்தான், அந்த தைரியத்தில் தான் இவ ஆடிட்டு இருக்கா, இது இப்படியே போனால் சரிப்பட்டு வராது, இதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி அக்கா கிட்ட இதை வந்து பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சந்திரகலா வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட பேச வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அப்போ வந்து அவங்களோட ஆதங்கத்தை நம்ம ஈஸ்வரி வந்து நம்ம சந்திரகலா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கே அவன் பிச்சை போடுவான், நான் வேணான்னு சொல்லியும் ரேவதி கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கான் பத்தியா, அவன் எப்படியாப்பட்டவன் பத்தியா, இதுலேருந்தே தெரியல அவனோட யோகிதை என்ன அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா கிட்ட சொல்லிகிட்டே இருக்காங்க. அக்கா இதுக்கு மேலே இது இப்படியே போனால் வேலைக்கே ஆகாது, நம்ம வேற ஏதாவது முடிவு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறது சந்திரா, நீ ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லும் போது, இதுக்கெல்லாம் ஒரே வழி, நம்ம அவங்க ரெண்டு பேரையும் நிரந்தரமாக பிரிக்கணும்னா இதுக்கு டிவோர்ஸ் தான்க்கா ஒரு வழி அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த நேரத்தில் அதிர்ச்சி ஆகிற மாதிரி ஆகுறாங்க. அப்போ என்ன சந்திரா சொல்கிற, இதுக்கெல்லாம் இது தீர்வா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாக்கா கண்டிப்பாக நம்ம டிவோர்ஸ் பண்ணலைன்னா இவங்க இதே மாதிரியே தான் பார்த்துப்பாங்க, நம்ம ரேவதியும் நம்மளை மதிக்காமல் போயிடுவா, நம்ம கை விட்டு இவ போயிடுவா, அதனால இதுக்கெல்லாம் ஒரே வழி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சந்திரகலாவுக்கும் சாமுண்டீஸ்வரிக்கும் தெரியல, இந்த கோர்ட்டு வரைக்கும் போச்சுன்னா அவங்க முறைப்படி வந்து அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க, அவங்க ரெண்டு பேரையுமே பெரிய சம்மதமான்னு கேட்பாங்க. அங்கே மட்டும் நம்ம ரேவதி இல்லை, இது எங்கள் அம்மாவோட கட்டாயத்தின் பேரில் தான் நான் இந்த மாதிரி ஒத்துக்கிட்டேன், எனக்கு அவர் கூட தான் வாழ விருப்பம்னு மட்டும் சொல்லிட்டாங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கும் நம்ம சந்திரகலாவுக்கும் அந்த இடத்துலேயே ஒரு ஆப்பு தான். ஆனால் இதை பற்றி அவங்க தெரியாமல் நம்ம கோர்ட்டு மூலயமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முடிவு எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ரேவதி கிட்ட போய் பேசுகிறாங்க.
ரேவதி நான் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேச போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இல்லை நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாலுக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லார் முன்னாடியும் பேசுகிறாங்க. இந்த மாதிரி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது ரேவதி கேட்குறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒன்னையும் அவனையும் முறைப்படி நான் வந்து கோர்ட்டில் டிவோர்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற போது நம்ம ரேவதி அந்த இடத்துல ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. என்னதான் நினச்சிட்ருக்கீங்க நீங்கள், உங்கள் விருப்பத்துக்காக என்னை வந்து வச்சிட்ருக்கீங்களா, நான் உங்கள் பொண்ணு தானே, இல்லை வேற எதனாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி ரொம்பவே கோவப்பட்டு அங்கே பேசுகிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி என்ன பேசுகிற நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் உங்கள் பொண்ணாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா, அப்போ நான் வேற யாரோ ஒருத்தவங்க தானே, இந்த மாதிரி நீங்கள் நினச்சா கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லுவீங்க, நீங்கள் நினச்சா வேண்டான்னு சொல்லுவீங்க, அப்போ அதுக்கு எல்லாத்தையும் நான் சம்மதிக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இது என்னமோ சரிப்பட்டு வரல, எனக்கு வந்து அவனை நீ டிவோர்ஸ் பண்ணணும், நான் சொல்கிற மாதிரி நீ நடந்துக்கணும், நான் இப்போ வக்கீலை வர சொல்லுவேன், அவர்கிட்ட நீ வந்து அவனை டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு சம்மதம்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம ரேவதி நீ என்ன சொன்னாலும் இதுக்கு மேலே நான் கேட்க மாட்டேம்மா, இது வரைக்கும் கேட்டது எல்லாமே வந்து நான் உன் மேலே வச்சிருந்த பாசத்தினால தான், நீ வந்து அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிற, அதனால இனிமே வந்து என்னோட வாழ்க்கையை உனக்காக நான் விட்டு கொடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லும்போது ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, நீ மட்டும் இப்போ ஒத்துக்கலை நான் செத்து போயிடுவேன் ஏதாவது பண்ணிட்டு அப்படின்னு சொல்லும் போது, நீ என்ன வேணா பண்ணுமா, இதுக்கு மேலே உன்னோட பிளாக்மெயிலுக்கெல்லாம் நான் வந்து மசீர் ஆள் நான் கிடையாது சரியா, நீ என்ன வேணா பண்ணு, அப்படி மீறி என்னையும் அவரையும் நீ பிரிக்கணும் அப்படின்னு நினச்சின்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் சரியா, நான் சொன்னால் செய்வேன்னு உனக்கு தெரியும்ல, அதுதான் என்னோட கடைசி முடிவு. நீ என்ன பண்ணி அவரையும் என்னையும் பிரிக்கணும்னு நினச்சா கூட நீ எவ்வளோ பண்ண பஞ்சாயத்திலே பிரித்து வச்ச, ஆனால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறத உன்னால் தடுக்க முடிஞ்சுதா? இப்போ நீ வந்து கோர்ட்டுக்கு போனீன்னா கூட அங்கேயுமே எங்களை சேர்த்து தான் வைப்பாங்க. ஆனால் நீ என்னமோ நினச்சிட்டு இருக்க, ஆனால் நீ என்ன பண்ணுறியோ அதை பண்ணு, ஆனால் நான் பண்ணுறத நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இத்தனை நாள் துர்கா போன மாதிரி நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நீ கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இருந்தேன். நீ என்னமோ உனக்கு நான் பயந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு மட்டும் நீ நினச்சிக்கவே நினச்சிக்காத சரியா. நான் துர்கா வந்து போயிட்டா, அவள் வந்து போனதுனால உனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே எந்த கஷ்டத்தையும் நான் தாங்க தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதி கார்த்திக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ராஜா எங்கள் அம்மா வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்காக கோர்ட்டில் அப்ளை பண்ண போகிறாங்களாம், அதுக்கு என்னை சம்மதம் சொல்ல சொல்கிறாங்க. எனக்கு இதுக்கு மேலே இங்கே இருக்க பிடிக்கல, நான் இங்கே இருந்தேன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், நீ வந்து என்னை கூட்டிகிட்டு போறியா இல்லையா? இதுக்கு மேலே எங்கள் அம்மா சம்மதிப்பாங்கன்ட்டு நீ வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்காத ராஜா, நீ வரல அப்படின்னா நான் கண்டிப்பாக என்னோட முடிவை நான் மாற்றிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி ரொம்பவே பதட்டமாக பேசிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. நம்ம ரேவதி இதில் பேசுனதை கேட்டு நம்ம கார்த்தி ரொம்பவே துடிதுடிச்சு போயிட்டு வீட்டு பக்கம் வராங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரியும் அங்கேயே நில்றா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என் பொண்டாட்டியை பார்க்க வந்தேன், என் பொண்டாட்டி இங்கே இருக்கா, அதனால நான் அவளை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருடா உன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. உடனே வந்து ரேவதி தான் என்னோட பொண்டாட்டி, நீங்கள் என்ன தான் பிரித்து வச்சிங்கனாலும் அவள் தான் என்னோட பொண்டாட்டி, நீங்கள் என்ன பண்ணிங்கனாலும் சரி, இதுக்கு மேலே நான் வெயிட் பண்ண மாட்டேன். நானும் உங்களோட மரியாதைக்காக தான் ஏதோ கோவத்தில் எல்லாத்தையும் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியை பார்த்து நம்ம கார்த்திக் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சந்திரகலா அந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறாங்க. என்னடா டிரைவர், என் அக்காவையே எதிர்த்து நீ பேசுகிற அளவுக்கு ஐடியா அப்படின்னு சொல்லும் போது நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இதெல்லாம் என்ன சின்ன அத்தை உங்களோட ஐடியா தானே, எனக்கு தெரியும். ஆனால் இப்போவுமே வந்து நீங்கள் ஒன்றுமே இல்லாத ஒரு ஐடியாவை தான் நீங்கள் கொடுப்பீங்க. இப்போ வந்து நீங்கள் கரெக்டான ஐடியாவை தான் கொடுத்துருக்கீங்க அத்தை. இதனோட இது உங்களுக்கு தெரியாதுல்ல பின்விளைவு. நீங்கள் போய் கோர்ட்டில் போய் கேஸ் கொடுத்தீங்கன்னா அந்த கோர்ட்டில் வந்து ரெண்டு பேரையும் நிற்க வச்சு சம்மதம் கேட்பாங்க, அது உங்களுக்கு தெரியாதா? எங்கள் ரெண்டு பேருக்குமே முழு சம்மதமான்ட்டு எல்லா விஷயத்தையும் கேட்பாங்க, கவுன்சிலிங்கும் கொடுப்பாங்க. நீங்களே எங்களுக்கு ஒரு ஐடியாவை எடுத்து கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே thanks அத்தை அப்படின்னு சொல்லும் போது நம்ம சாமுண்டீஸ்வரியும் நம்ம சந்திரகலாவும் ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போ நம்ம சந்திரகலா யோசிக்கிறாங்க, தெரியாமல் இந்த ஐடியாவை நம்ம கொடுத்துட்டோமோ, இவன் என்ன இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா அந்த நேரத்தில் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ சந்திரகலாவை பார்த்து ரேவதி கேட்குறாங்க, இதுக்கு மேலே என் புருஷனை நீங்கள் டிரைவர் டிரைவர்னு கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மரியாதை இருக்காது, அப்புறம் நான் சித்தி கூட பார்க்க மாட்டேன், நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்பவே சத்தமாக பேசுகிறாங்க ரேவதி. இதை கேட்ட நம்ம சாமுண்டீஸ்வரி, என்னடி நினச்சிட்டு இருக்க, இவனுக்காக சொந்த சித்தியை நீ இந்த மாதிரி பேசுவியா அப்படின்னு கேட்கும் போது, ஆமாம்மா என் புருஷன், அவரை பற்றி யாராவது தப்பாக பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன். ராஜா, இதுக்கு மேலே நான் இங்கே இருக்க விரும்பலை, நான் இங்கே இருந்தேன்னா நான் ஏதாவது ஆயிடுவேன், நீ என்னை கூட்டிகிட்டு போறியா இல்லையா, இவங்க வந்து சம்மதிப்பாங்கன்னு நீ இதுக்கு மேலே எதிர்பார்த்துட்டு இருக்காத, என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரியை பார்த்து நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, இதனால் வரைக்கும் உங்களோட ஒரு கோபத்தினால தான் நான் வந்து ரேவதி இங்கே விட்டு வச்சேன், இதுக்கு மேலே நான் இங்கே விட்டு வைக்க விரும்பலை, அதனால நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லும் போது நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சியாயிடுறாங்க அந்த இடத்துல. ராஜராஜனும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக மாப்பிள்ளை நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்க, ரேவதி இங்கே இருந்தால் இவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணுவாங்க, இதுக்கு மேலே நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ராஜராஜனும் சொல்கிறாங்க. மயில் வாகனமும் சொல்கிறாங்க, ஆமாம் மாப்பிள்ளை இதுதான் சரியான டைம், நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லாரையும் பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. அப்போ தான் நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, இப்போவும் நான் கடைசியாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், நீங்கள் வந்து என்னை புரிஞ்சுப்பீங்கன்னு நான் வெயிட் பண்ணுவேன். ஆனால் வந்து நீங்கள் தேவையில்லாத காரியத்தை என்னை மீறி நீங்கள் எடுக்கவே கூடாது. இதுக்கப்புறம் நான் வந்து ரேவதியை இப்போ விட்டு போகிறேன், கடைசியாக நான் நிரூபிக்கிற டைம் வரும், அந்த டைமில் நான் நிரூபிச்சுட்டு ரேவதியை நான் கூட்டிகிட்டு போவேன். அதுக்கப்புறம் நம்ம சந்திரகலாவை பார்த்து சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நீங்கள் எங்களோட விஷயத்தில் நீங்கள் தலையிட்டீங்கன்னா உங்களை பற்றி உண்மை வந்து நான் கண்டிப்பாக வந்து எல்லார்கிட்டேயும் நான் வந்து சொல்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது, நான் வந்து எல்லா எவிடன்ஸோடு தான் பேசுகிறேன், தயவு செஞ்சு இதுக்கு மேலே நீங்கள் வாயை மூடிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவை பார்த்து நம்ம கார்த்தி வந்து எச்சரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். சும்மா மாசாக இருந்தது அந்த சீன்லாம் பார்க்க நல்லாவே இருந்தது. இதோட பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ முடியுது. நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குது நம்ம பொறுத்திருந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.